குரான் கல்வி என்று வந்த ஒரு இரண்டு கேள்வி நாம் ஹஜ் அல்லது உம்ரா செய்யலாமா என்பது ஒரு கேள்வி இந்த கேள்வியை பொறுத்தவரையில் நாம் வணக்கத்தினுடைய அடிப்படையை விளங்கி வைத்திருக்கிறோம் வணக்கம் என்பது அவரவர் செய்ய வேண்டியது அவரவர் செய்வதன் மூலம்தான் அதற்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் அவருக்கு கிடைக்கும் அதே நேரத்தில் அவருக்காக அவருக்கு பகரமாக வேறு யாராவது செய்வதாக இருந்தால் அதற்கு நேரடியாக குர்வானிலிருந்து சுன்னாவிலிருந்து என்ன செய்ய வேண்டும் அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும் ஆதாரம் இருந்தால் செய்யலாம் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா சொன்னா இந்த வணக்கத்தை பொறுத்தவரையில் இதை பகரமாக செய்வது என்பதை பொறுத்தவரையில் வரக்கூடிய ஹதீஸ்களில் புகாரியில் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்றாவது செய்தியாக அப்துல்லாஹிபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹூன் அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தியில் அதாவது என்ற குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் சல்ல அல்லாஹூ அலை வசல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள் அல்லாவுடைய அடியார்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான் எனது தந்தையோ இப்ப முதிய வயதை அடைந்துட்டார்கள் அதிரக்து அபி ஷேஹன் கபீரன் முதிய வயதை அடைந்து விட்டார்கள் அவர்களுக்கு லா லாபுத் பயணிக்க முடியாது அவர்களுக்கு பயணிப்பதற்கெல்லாம் சக்தி இல்லை எனது தந்தைக்கு பாரமாக நான் ஹஜ்ஜி செய்யலாமா எனக்கு ஹஜ்ஜி செய்ய முடியுமா அப்படி என்று கேட்கும்போது நபி அவர்கள் நம் ஆம் என்று சொன்னார்கள் வதா அலிகஃப் இ ஹஜ்ஜத்தில் வதா இது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த இறுதி ஹஜ்ஜில் இது நிகழ்ந்தது அப்போ இந்த ஹதீஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது ஒரு பெண்ணுக்கு கூட என்னது ஆணுக்கு பாரமா ஹஜ்ஜை செய்யலாம் என்ற சட்டம் இதில் எடுக்கலாம் ஒரு பெண்ணுக்கு கூட ஆணுக்கு பாரமாக என்ன செய்யலாம் ஹஜ்ஜை செய்யலாம் என்பதற்குரிய சட்டம் இது இருக்குது அப்போ இந்த ஹதீஸ்ல என்ன இருக்குது ஹதீஸ் என்ன சொல்லுது ஒருவருக்கு ஹஜ்ஜி செய்ய முடியாத அளவுக்கு அவர் வயது முதிர்ந்தவராகவோ அல்லது அப்படி ஒரு நிரந்தர நோயாளியாகவோ மாறிவிட்டால் அவருக்கு பாரமாக ஹஜ்ஜி செய்வதற்கு இந்த ஹதீஸ் எனது ஆதாரம் இருக்கிறது இது ஒரு செய்தி அடுத்து நீங்க எடுத்து பாருங்க அபுதாவுடைய ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாவது செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் அலி அல்லா ரிவாயத்து செய்கிறார்கள் சுப்ருமாவுக்கு பாரமாக நான் என்ன செய்கிறேன் தல்பியா சொன்னேன் என்று சொல்றார் ஹஜ்ஜிக்கு நியத்து வைக்கிறார் அப்ப நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் அவங்க மண் சுபுருமா சுபுருமாண்டா யாருன்னு கேட்கிறாங்க அப்படி கேட்கும்போது அவர் சொல்றார் அகுல் லி அவ் கரீப் எனது சகோதரன் அல்லது ஒரு நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்றார் அவர் ரசூலாங்க திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறாங்க ஹஜஜ் தப்சிக் உமக்குரிய ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டீரா அப்ப அவர் இல்லை என்று சொல்றார் அப்ப ரசூலாங்க சொல்றாங்க ஹுஜ் அந்நிக் முதலாவது உனக்குரிய ஹஜ்ஜை நிறைவேற்று அதுக்கு பிறகு சுப்ருமாவுக்கு பகரமா செய்ய என்று சொல்றாங்க இந்த கூடுதலான ஒரு சட்டம் வருது என்ன சட்டம் வருது அதாவது பிறருக்காக செய்யக்கூடியவர் செய்ய வேண்டும் வேண்டும் என்ற சட்டத்தை பார்க்கிறோம் எனவே வந்து என்ன ஒரு நெருங்கிய உறவினருக்காக இந்த சட்டத்தில் அவர் தனது ஹஜ்ஜை நிறைவேற்றினால்தான் பிறருக்கு நிறைவேற்றலாம் என்ற சட்டம் வருகிறது அடுத்த பாருங்க திருமீதியுடைய ஒன்பது நூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தி அப்துல்லா புரைதா அலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில ஜாத் இம்ராத்துன் இல்ல நபி சல்லா அலிஸ்லாம் ஒரு பெண்மணி அல்லாவுடைய ரசூலிடம் வந்து யார் ரசூல் அல்லா இன்ன உம்மி மாத்தத் எனது தாய் மரணித்து விட்டார்கள் எனது தாய் மரணித்து விட்டார்கள் அவங்க வந்து ஹஜ் செய்யல எனது தாய் மரணிச்சுனாங்க ஹஜ் செய்யல அஃப் அஹுஜு அன்ஹா தாய்க்கு பாரமா ஹஜ் செய்யலாமா அப்புறம் சொல்லுவாங்க நாம் ஹுஜ்ஜி அன்ஹா நீங்க வந்து உங்களோட தாய்க்கு பாரமாக ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவாங்க சொல்றாங்க அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன தெரியுது மரணித்த செய்தி வருது ஆரம்பத்தில் உள்ள செய்தியில் அந்த மரணித்த செய்தி வரல இதுல என்ன வருது மரணித்த மரணித்து விட்டாலும் ஹஜ் செய்யாத நிலையில் மரணிச்சுட்டாங்கண்டா அவங்களுக்கு பாரமா ஹஜ் செய்யலாம் என்ற சட்டம் இதுல இருந்து நாம் பெறுகின்றோம் அதே போன்ற நேர்மையான சகோதரர்களே அபுதாவுடைய ஒரு செய்தியில இது அபுதாவு திருமிதி நசாய் பல கிரந்தங்கள் முஸ்னத் அகமதுல வந்து இது பதினாறாயிரத்தி இருநூத்தி முப்பதாவது செய்தியா வருது இதை வந்து அபி ரசீன் அல் உகைலி என்று சொல்லக்கூடிய நபி வழியாக வருகிறது அவர் அல்லாவுடைய வருகிறார் யார் அபி கபீர் எனது தந்தை ஒரு வயது முதிர்ந்தவராக இருக்கிறார் லா ஹஜ்ஜ உம்ரா அவருக்கு முடியாது அவருக்கு பிரயாணம் செய்வதற்கு முடியாது உம்ரா செய்யவும் இல்லை அவருக்கு பிரயாணிக்கவும் முடியாது அப்படின்னு கேட்கிறார் அவருக்கு பகாரமா என்ன செய்யறது ஹஜ் நிறைவேற்றலாமா உம்ரா நிறைவேற்றலாம் என்று கேட்கும் போது தந்தைக்கா ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றுவீராக இந்த என்னது உம்ராவையும் பகாரமாக செய்யலாம் என்பதற்கு இந்த ஹதீச அறிஞர்கள் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள் ஹஜ்ஜை மாத்திரமல்ல உம்ராவையும் பகாரமாக நிறைவேற்றலாம் என்பதற்கு இந்த ஹதீசையும் சான்றாக கொண்டு வருவார்கள் அப்ப எனவே நருமையான சகோதரர்களே அப்ப இந்த ஹதீஸின் இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் என்ன விளங்குகிறோம் அதாவது ஒருவர் வயது முதிர்ந்த நிலையில் அல்லது ஒரு நிரந்தர நோயாளியாக ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருந்தால் அல்லது மரணித்து விட்டால் அவர்களுக்கு பகரமாக என்ன செய்யலாம் ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் ஹஜ்ஜை என்ன செய்யலாம் நிறைவேற்றலாம் அப்படி நிறைவேற்றக்கூடியவர் தனது ஹஜ்ஜை முதல்ல நிறைவேற்ற ஆரம்பத்தில் நிறைவேற்றி இருக்க வேண்டும் அப்படி என்பது இது என்ன வந்து இப்படி வியாபாரம் பிசினஸ் எடுத்து கூடாது நிறைய என்னது இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி போய் கொண்டிருக்கு ஒரு கணக்கை கொடுக்கறது பதில் ஹஜ்ஜென்று சொல்லி சொல்றது பிஸ்னஸ் வியாபாரம் மாதிரி ஆகிவிடக் கூடாது இதுல இகலாஸ் இருக்க வேண்டும் உள்ள தூய்மை இருக்க வேண்டும் அவங்களோட குடும்பத்திலே யாராவது இருந்தால் அவங்களை வச்சு செய்கிறது சிறந்தது குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் இருப்பாங்கண்டா பகாரமாக நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றி ஒருவர் அவர்களை வைத்து செய்வது என்பது சிறந்தது ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும் போது என்னது தாய் தந்தை நெருங்கிய எனவே அந்த அடிப்படையில நெருங்கிய உறவினர்கள் செய்யும் போது என்ன செய்வாங்க மிச்சம் கூடுதல் கவனத்தோடு செய்வாங்க அப்படி இல்ல பணத்துக்காக வந்துட்டேன்னா எந்த அதில் இந்த சட்ட திட்டங்கள் பேணப்படும் என்று தெரியாது இபுல் சகோதரே ரஹிமுல்லா அவர்கள் தனது முகுனி என்ற கிரந்தத்தில் சொல்றாங்க அப்படி உயிரோடு உள்ள உள்ளவர்களுக்கு பகாரமாக செய்யும் போது அவங்களுடைய அனுமதியை பெற்றிருக்கணும் அவர் அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது அவங்களுக்கு தெரியணும் அவர்களுக்கு பகாரமாக செய்வது என்பது அவர்களுக்கு தெரிய வேண்டும் அவர்களுடைய அனுமதி இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் விளக்குகிறார்கள் அப்ப எனவே நருமையான சகோதரர்களே அப்ப இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் நாம் என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால் உம்ராவை ஹஜ்ஜை என்ன செய்யலாம் பகாரமாக செய்யலாம் இந்த விதிகள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும்